திரு ஓகே பி ஏற்கனவே நான் போன்ல வேற பேசியிருக்கேன் ஆனா அவங்க என்ன முடிவு எடுத்தாங்க தெரியல ஆனா இன்னைக்கு அப்படியே வெளியே போறதாக அவர் அறிவிப்பு சார் தன்மான கட்சியில இருக்கும்போது எனக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சட்டமன்றத்துல சந்திக்கும் போது சரி நான் ஏற்கனவே போன்லயே நான் அவங்கள்ட்ட பேச்சுட்டு தான் இருக்கிறேன் அவங்களுடைய சொந்த பிரச்சனை அல்லது வேற எதுவும் பிரச்சனையாங்கிறது எனக்கு தெரியல

அல்ல அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பா சந்திப்பாங்க ஓபிசர் தரப்புல இருந்து கேட்டா நீங்க சந்திப்பா